கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தியும் தீபா வந்து ஒரு தோசை கடைக்கு வராங்க. அப்பான்னு பார்த்து இது மாதிரி இந்த இடத்துல சாப்பிடுவீங்களா? ஏங்க நான் சாப்பிட மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கேட்டுட்டு என்ன வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு தோசைன்னு ரெண்டு பேரும் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பிளேட்டில் வந்து தோசை வந்து வைக்கிறாங்க. ஏங்க என்னோடய ஆசை என்னன்னு சொன்னேன், நீங்கள் நிறைவேற்றாமே நீங்கள் மட்டும் சாப்பிட்லான்னு இருக்கீங்க. என்னங்க தோசை கடை கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் வேணும்னு கேட்டீங்க, ஆர்டர் பண்ணியாச்சு, சாப்பிட வேண்டியது தானே. முதல்ல சுற்றி இருக்கிறவங்கலாம் பாருங்கள், கப்புள்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தோசையை வந்து அவங்க ஒய்ஃப்க்கு தான் ஊட்டி விட்றாங்க. நீங்கள் அது மாதிரிலாம் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்களே தீபா, உங்களுக்கு என்னமோ ஆச்சு. என்ன சார் இது கூட நான் உரிமையாக வந்து கேட்கணுமா என்ன? சரி சரின்னு சொல்லி கார்த்தி வந்து க்யூட்டாக அழகாக வந்து ஊட்டி விட்றாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு வாய்னா ஒரு வாய் தானா சரின்னு சொல்லி இன்னொரு வாய் வந்து ஊட்டி விட்றாங்க. ஏங்க இனிமேட்டு நான் கொடுத்தா இந்த தோசையே தீந்து போயிடும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கு ஊட்டி விடுங்க, நான் உங்களுக்கு ஊட்டி விட்டா போச்சு, எனக்கு இது மாதிரிலாம் ஆசையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஆசை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு ஆசையாக இருக்கும்ல. நீங்கள் மூணு வாய் எனக்கு கொடுத்துருக்கீங்க, பதிலுக்கு நான் மூணு வாய் ஊட்டி விடலனா நான் என் தோசையை வந்து தொடவே மாட்டேன். சரி நடத்துங்க நடத்துங்கன்னொன்னே தீபா வந்து அன்பா பாசமாக வந்து மூணு வாய் கார்த்திக் வந்து ஊட்டி விட்றாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசியாங்க, விவரங்க நீங்களாம். பின்ன கார்த்தியோட ஒய்ஃப்னா சும்மாவா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஏங்க ஆட்டோ எதுவும் பிடிக்கிட்டா இல்லை கார் டாக்ஸி எதுவும் பிடிக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கார்த்தி அதுக்குள்ளேயே வா, என்னங்க இப்படி மாறிட்டீங்க, உங்கள் கூட கை கோத்துட்டு கொஞ்ச நேரம் நடந்து போவோமே, இப்போ யார் நம்மளை என்ன கேட்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வாங்க நடந்து போகலான்னு சொல்லி கார்த்தியும் தீபாவும் கியூட்டாக அழகாக வந்து சிரிச்ச முகமாக பேசிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏங்க உங்களோட ஆசை இதெல்லாம் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நானும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிப்பேன்ல. நீங்கள் ரொம்பவே மாற வேண்டியது இருக்குங்க. எது கேட்டாலும் என்ன ஏதுன்னு நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. பிஸ்னஸாக இருந்தால் கற்பூரம் புத்தின்னு சொல்லுவாங்களே, மற்ற விஷயத்துலையும் அப்படி இருக்க வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி வாங்க வாங்க நடங்க, நான் கேட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் தீபா வந்து கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேரோட கையும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அப்படியே பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தீபா வந்து அவங்க கை விரலுக்குள்ளே வந்து வச்சுட்டு அப்படியே நடக்கிறாங்க. கார்த்தி பார்க்குறாங்க, என்ன பார்வை, நடக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாரு கார்த்தி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே போகிறாங்க. ஒரு குல்ஃபி ஐஸ் கடை வந்து இருக்குது. ஏங்க குல்ஃபி வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவசியம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க ஒரு குல்ஃபிக்கெல்லாம் போராடலாம் முடியாதுங்க, வாங்கித்தாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு குல்ஃபி வந்து வாங்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் தீபாவும் ரெண்டு வாங்கிடுறாங்க. சுற்றி பார்த்தா எல்லாருமே கப்புள்ஸாக தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. குல்ஃபி தீபாவுக்கு பயங்கரமான சந்தேகம் வந்துருச்சு அந்த இடத்துல. ஏங்க என்ன சந்தேகம் இப்போ உங்களுக்கு? இல்லைங்க குல்ஃபி ஏன் நைட்டு வந்து விற்கிறாங்க, பகலில் விற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எல்லாரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னது இந்த பொண்ணு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குன்னு.
தம்பி நீ விவரம் சொல்கிறியா இல்லை நான் சொல்லட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நான் சொன்னால் தான் சாப்பிடுவேன். பகலில் விற்கலாம்ல, ஏன் நைட்டில் விற்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. உன்னை காதுகிட்டே எதுமோ ஒன்று சொல்லி முடிச்சிட்றாரு போல இருக்கு நம்ம கார்த்தி. ஒன்றை வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிப்பா சரிங்க வாங்க நம்ம இந்த இடத்த விட்டு போகலாம், உங்களையே எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் ஆனவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, ஆனால் இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிறோம். ஆமாம்மா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுது ஒவ்வொருத்தர் இந்த காலத்துலலாம் புரிஞ்சுக்க, எங்கள் காலம்லாம் அப்படியெல்லாம் இல்லைப்பா, மேலேயே ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன பாட்டி எங்கே போயிட்டுருக்கீங்க? வீட்டுக்கு தான்ப்பா போகிறேன். அதான் அஞ்சு முழம் பூ இருக்குது, உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன்னா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை இந்த நேரத்தில் பூ வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. என்னப்பா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, பொண்டாட்டிக்கு வாங்கி தந்துப்பா, உன் கையால் வச்சு விட்டா நல்லா இருக்கும்ல. பாட்டி என்ன போனி பண்ணுறதுக்கு நான் தான் கிடச்சேனாங்கிற மாதிரி கார்த்தி வந்து முதல்ல காமெடி பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. சும்மா சொன்னோம் பாட்டி நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா நோட்டு வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு முழம் பூ வாங்கிக்கிறாங்க. இந்தாப்பா பாக்கி சேஞ்ச் வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது, பாட்டி நீங்கள் வச்சுக்கோங்க, நான் யார்ட்டையும் வந்து இனாமெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் பேர பசங்க இருப்பாங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது வாங்கித்தாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. பொண்டாட்டி தலையில் வந்து ஏர்பின் இல்லைப்பா, இந்த ஏர்பினை வச்சு குத்தி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஏர்பின் வந்து கொடுத்துட்றாங்க பாட்டி. அப்புறமேட்டு தலையில் வந்து கியூட்டாக அழகாக வந்து வச்சு விட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே வாக் போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க போதுமா இல்லை வீடு வரைக்கும் வந்து நடந்து போகணுமா? இல்லை கார்த்தி பீச்சுக்கு போகணும் தான் கூட ஆசை, இப்போ போனால் செட் ஆகுமா இல்லையான்னு தெரில. போகணுன்னு ஆசைப்பட்டீங்கல்ல, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், யார் நம்மளை கேட்பா, வாங்க இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் போகணுன்னு சொல்கிறீங்களோ அங்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பீச் பக்கத்துலேயும் போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல கார்த்தியும் தீபாவும். காத்தோட்டமாக எவ்வளோ சூப்பராக இருக்குது வெளியில் இது மாதிரிலாம் வந்தால். ஆமாங்க வெளியில் இது மாதிரி ரொம்ப தூரம் லாங் டிரைவ்லாம் வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கார் இல்லாமல் யதார்த்தமான வாழ்க்கையில் வரப்போ இன்னுமே சூப்பராக இருக்குன்னு கார்த்தி பேச.